ஹாய், உங்கள் Ride with me Vani. டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியான உடலுக்கு குதிரை பலத்தை தரக்கூடிய கொள்ளை வச்சு தான் இன்றைக்கி அருமையான ஒரு லட்டு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த லட்டை வாயில் வச்சதுமே கரையும், திரும்ப திரும்ப சாப்பிடணும் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த்தியானதும் கூட. ஸோ வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கொள்ளு பார்த்திங்களா, பார்க்க அப்படியே ஒரு பளபளப்பு அப்படியே சைனிங்காக இருக்கும். ஸோ இந்த கொள்ளில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொள்ளில் வேறு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்குங்க. அதில் நாம் இப்போ வந்து சிலதை பற்றி மட்டும் தெரிஞ்சுக்கலாம். கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கிட்னி ஸ்டோன்னால் வரக்கூடிய வலியையுமே இது வந்து சரி செய்துங்க. அதே மாதிரி வந்து அல்சர், ஆஸ்துமாவை வந்து தடுக்குது. ஹார்ட் டிசீஸை வந்து வரவிடாமல் தடுக்குதுங்க. இது வெயிட் லாஸுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. இது வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லைங்க, இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா குதிரை பழம் கிடைக்கும் அப்படின்னு வந்து ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கொள்ளு வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்தியான இதுங்க. ஸோ இந்த கொள்ளை வச்சு நான் ஹெல்த்தியாக லட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேங்க. இந்த கொள்ளை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். இது நல்லா வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வறுத்து விட்டுக்கிறணும். அது எப்படி வறுபட்டுருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து அந்த ஒரு டார்க் ப்ரௌனாக வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொள்ளு ஃபுல்லாகவே நல்லா உப்பி வந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வரும். ஸோ இதை வச்சே நாம் இது நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ பார்த்தீங்களா, அதே மாதிரி நமக்கு வந்துருச்சு. கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி அதை வந்து எடுத்து மாற்றி வச்சுக்கலாம், ஆறட்டும். இப்போது நான் நிலக்கடலை வந்து வறுத்துக்கிறேன். இது வந்து நான் கொஞ்சம் சேர்த்து வறுத்துக்கிறேன், ஏன்னா என் பசங்களுக்கு வறுத்த நிலக்கடலை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் எக்ஸ்ட்ரா வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படிங்கிறத எடுக்கும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ அதே கடாயில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பாதாம் பருப்பை போட்டு அதையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். நல்லா இதை கருக விட்டுறக்கூடாது. ஸோ அதை நல்லா வறுபட்டு நல்லா அந்த பாதாம் பருப்பெல்லாம் உப்பி வரும். ஸோ வறுபட்டுருச்சு, அது அப்படியே ஆறட்டும். நம்ம அதுங்களை அங்கே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையை எடுத்து இடிகல்லில் போட்டு இந்த மாதிரி சும்மா ரஃப்பாக இடிச்சுக்கிறணும். இடு அதாவது ஒன்றும் பாதியுமா அப்படிம்போம்ல, அந்த மாதிரி இடித்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போது அந்த பாதாம் பருப்பும் ஆறிடுச்சு. அதையும் இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக இடித்து எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் ஆறின அந்த கொள்ளை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கூடவே வந்துட்டு நம்ம இந்த எந்த கப்பால் கொள்ளு எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றேகால் பவுல், அதாவது ஒன்றேகால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு அரை கப்பு நிலக்கடலை எடுத்து நல்லா கோர்ஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கிறணும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு நெய் ஆட் பண்ணி நெய் பொரிஞ்சதும் நல்லா முந்திரி பருப்பு அதில் வந்து ஒரு கையளவுக்கு ஆட் பண்ணி நல்லா அது இந்த பொன்னிறமாக ஆகிற வரைக்குமே வறுத்து விட்டுக்கிறணும். பார்த்திங்களா, அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இடித்து வச்ச பாதாமையும் நிலக்கடலையும் அந்த நெய்யிலேயே ஆட் பண்ணி சும்மா கொஞ்ச நேரம் ஒரு இருபது செகண்ட் மட்டும் அந்த நெய்யில் வந்து நல்லா அதை வந்து கிண்டி விட்டுக்கிறணும். கிண்டி விட்டுட்டு ஒரு பிஞ்சளவு உப்பும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு ஃப்ளேவருக்காக வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அந்த மிக்சியில் பிடிச்சி வச்சுருக்கதை ஆட் பண்ணிக்கிறவோம். கொள்ளை ஆட் பண்ணி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் பொழுது அதில் உள்ள அந்த வெ வெல்லம் வந்து மெல்ட் ஆகி நல்லா வந்து ஒரு சொத சொத மாதிரியான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி வந்து வரும். அது வரைக்கும் நம்ம வந்து அது ரொம்ப ஒரு ஒரு நிமிஷத்துலேயே அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போது ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கிறலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு ஆற விட்டுறக்கூடாது, அப்போமா அவங்க உருண்டை பிடிக்க வராது. இந்த மாதிரி வந்து வந்ததுக்கப்புறமா பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மொதல் நம்ம போட்டது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கை பொறுக்கிற சூடு வரவுமே அதை எடுத்து உருண்டைகளாக வந்து பிடிச்சிக்கிறலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வரல அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் ஆட் பண்ணிக்கிறலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து ஆட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு உருண்டை பிடிக்கிறதுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ இதை மாதிரி எல்லாத்தையுமே வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த கொள்ளில் கிடைக்கக்கூடிய அனைத்து சத்துக்களுமே கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம சேர்த்துருக்க எல்லாமே அவ்வளவு ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு தான் நம்ம இந்த லட்டுவை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இது கொள்ளில் செஞ்சதா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் பக்காவாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.